மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ சமீபத்தில் சுந்தர் சியோடைய ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதில் கொஞ்சம் சர்ச்சையான விஷயமும் இருக்குது. என்னன்னா, ரஜினி கமல் என்னை கூப்பிட்டு பேசினாங்க, என்னால் ஹீரோக்காகலாம் கதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்தது, என்னங்க Sundar c இப்படி கூட பேசுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, முக்கியமான ஒரு இயக்குனரை லாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி படத்துக்கு, ரஜினி சார் அடுத்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி இன்னொரு செய்தியும் போயிட்டு இருக்கு. முதல்ல அவருடைய வீடியோவை பற்றி.
அதாவது சமீபத்தில் Sundar c வந்து மிகப்பெரிய ஒரு தலக்கணத்தோடு இருக்கார் அப்படிங்கிற செய்தி நிறைய வந்து பேசப்பட்டிருக்கு, நம்மளும் பார்த்தோம். அது அவருக்கு அவரே பேசின ஒரு விஷயத்தை வந்து இப்போ அதை எடுத்து போட்டுட்ருக்காங்க. என்னென்னா, ஒரு ஹீரோக்காக நான் கதை பண்ண முடியாதுன்றார். ரெண்டாவதாக வந்து ரஜினியும் கமலும் என்கிட்ட கூப்பிட்டு பேசுனாங்கன்னு விஷயத்த சொல்கிறார். ஓகே, நாம் சொல்கிறதா கதை, அதை தயாரிப்பாளர் பண்ணணுங்கிற மெத்தடில் தான் அவருடைய அந்த ஸ்பீச் எனக்கு தெரியுது. பட் நீங்கள் ஒரு ஹீரோவுக்கு, அதுவும் ஒரு மாஸ் ஹீரோவுக்கு நீங்கள் கதை பண்ணும்போது அவருக்கேற்ற அந்த பாடி லாங்குவேஜோட தான் ஒரு கதையை பண்ணி ஆகணும். நான் சொல்கிறத தான் கதை, அதை தான் எடுக்கணும், அதை தான் ஹீரோ நடிக்கணும், தயாரிப்பாளர் பண்ணணும் அப்படின்னா அதை Sundar c அவருடைய ஓன் பேனர் மட்டும்தான் பண்ண முடியும். அவனியில் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, இப்போ அதுதான் பண்ண முடியும். நீங்கள் நான்காந்தர ஐந்தாங்கிற வந்து ஹீரோக்களை கூப்பிட்டு ஒரு டம்மியாக ஒரு லைன் சொல்லி பண்ணிவிட்டு இவர் ஹீரோவை ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் படம் பண்ண முடியும். ஏங்க கூப்பிட்டது வந்து கேள்வி, அதாவது இந்திய திரையில இல்லைங்க, உலக திரையரங்குமே வியந்து பார்க்குற சூப்பர் ஸ்டார் ரஜினியை கூப்பிட்டுருக்காரு. அப்போது நீங்கள் இதுக்கு முன்னாடியே ஒரு இப்போ இதில் தான் அவர் வந்து ஏதோ பண்ணினார், என்ன காரணம்னு புரிஞ்சிட்டு இருக்க முடிகிற இந்த சமயத்தில் ஏற்கனவே அவர் வந்து இந்த ஒரு தாட்டில் தான் இருந்துருக்கிற விஷயம் அவர் பேசும்போது நமக்கு தெரிய வருது. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஹெட்வேட்டு சார். நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய வந்து இயக்குனரா? அருணாச்சலம் படம் நீங்கள் எப்படி வாங்கினீங்கன்னு முதல் தெரியுமா? இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசுனதை வச்சு நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. நான் வந்து ஹீரோவுக்காக இந்த கதை பண்ண முடியாது, நான் பண்ணுறதா கதைங்கிறாரு. அருணாச்சலம் எப்படி வாங்கினீங்க? குஷ்பு அவர்கள் போய் ரஜினி சார்ட்ட எப்படி வந்து பேசுனாங்க, கெஞ்சினாங்க? அப்போ தான் ஒரு ஸ்டார் டைரக்டராக வர முடியும் நான், ஏன்னா 4 படம் பண்ணி எனக்கு பேர் வரல அப்படின்னு எவ்வளோ கம்பல் பண்ணி அந்த அருணாச்சலம் படம் பண்ண வேண்டிய இயக்குனரே வேற சார். சரி, சின்ன பையன் கேட்குற அப்படி ஓரளவு பண்ணுவான்ற ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு கொடுத்து அந்த படத்தை கொடுத்தாங்க. அதில் ரஜினி சாருங்கிறனால மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. பட் இப்போது நீங்கள் வளர்ந்த பிறகு நான் பண்ணுறதா கதை அப்படின்னா அது வந்து இது வந்து எந்த இண்டஸ்ட்ரியிலையுமே எந்த ப்ரொடியூசர் ஹீரோயுமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஹீரோ, அதாவது நீங்கள் ரஜினி சார்னா அவருக்கு ஒரு கதை ஃபார்முலா இருக்குது, கமல்னா ஒரு ஃபார்முலா இருக்குது, விஜய் அஜித் ஃபார்முலா இருக்குது. நீங்கள் ஒரு கதையை எடுத்துக்கிட்டு இதில் வந்து சூப்பர் ஸ்டார் பண்ணணும், கமல் பண்ணணும், விஜய் அஜித் பண்ணணும்னா பண்ண மாட்டாங்க.
நீங்கள் என்ன ஸ்டாரை வச்சு நீங்கள் பெரிய அளவில் பண்ணியிருக்கீங்க முதல்ல சொல்லுங்கள். பட் இது வந்து என்னன்னா மிகப்பெரிய ஒரு ஆணவத்தின் உச்சமாக நான் பார்க்குறேன். சுந்தர்சியோட இந்த பேச்சு பக்கத்தில் வந்து வடிவேலு உட்காந்துருக்கார், எதிரில் கேள்வி கேட்குறது கோபி ஆனந்த் கேட்டுட்டு இருக்கார். இவர் என்ன சொல்ல வர்றாரு, என்ன டெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு. ஏங்க உங்களை நீங்கள் ஏற்கனவே பண்ணின டைரக்டர்னால தான் உங்களை கூப்பிட்டு ஒரு கதையை கேட்குறாங்க. நீங்கள் அந்த கதையை டெவலப் பண்ணி சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பு. தயாரிப்பாளர் பல கோடிகளை வச்சு தனிமாதிரி இறக்கும் போது ஏதோ ஒரு கதையை பண்ண மாட்டாங்க. நீங்கள் பண்ணோம்னா வந்து இப்போ வந்து அப்கமிங்கில் வர ஹீரோ வச்சு வேணால் நீங்கள் பண்ணலாம், நீங்கள் சொல்கிறது பூரா அவர் கேட்பார். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதை தெரியாத ஒரு இயக்குனரா அப்படின்னு எனக்கு தோணுது சார். எனக்கு
சார், அவர் முதல் முதல்ல ஒரு வாய்ப்பு தேடி வந்திருப்பார்ல சார். அப்போது அந்த தயாரிப்பு நிறுவனமும் அவருடைய முதல் நடிகர் வந்து கார்த்திக். அப்போ அவர்கிட்ட கதை கேட்காம சொல்ல முடியுமா சார்?
அவர் முதல் படம் வந்து ஹீரோ வந்து ஜெயராம் பண்ணார், முறைமாமன் சொல்லி. கவுண்டமணிலாம் பீக்கில் இருக்கார். இவர் மணிவண்ணன் அசிஸ்டன்ட்ன்றதுனால கவுண்டமணி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணார். மணிவண்ணன் படத்தில் கவுண்டமணி நிறையா இருக்காங்க. அப்போ Jayaraman hero, so Khushbu first heroine. அதில் அந்த படம் வில்லேஜில் கொஞ்சம் எடுத்தார், ஓரளவு பேசப்பட்டுச்சு, ஹிட்டாச்சு. கார்த்திக் உள்ளத்தை அளித்தா அன்னைக்கெல்லாம் டாப்பில் இருக்கார் 96. அப்படி இருக்கிற ஒரு ஹீரோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் ஒரு படத்தை பண்ணுறார். அதுவும் ஏற்கனவே வந்து நீங்கள் சிவாஜி கணேசன் அண்டு ராமச்சந்திரன் அப்போ ஒரு ஹீரோ இருக்கார், அவர்லாம் சேர்ந்து பண்ண ஒரு படத்தை தான் நீங்கள் தழுவி எடுத்தீங்க அந்த படம், சரிங்களா? ஒரிஜினல் ஸ்டோரிங்கிறது சுந்தர்சிக்கிட்ட பெருசாக கிடையாது. நீங்கள் உல்டா பண்ணி தான் நிறையா பண்ணியிருக்கீங்க. ஏன் நீங்கள் அரண்மனையை ஒன்று எடுக்கும் போதே சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த ஆயிரம் ஜென்மங்கள்னு ஒரு படம், துரை டைரக்ஷனில் ரஜினிகாந்த், நடிகை லதா அண்ட் விஜயகுமார் பண்ண ஒரு படம். அது சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம். ஃபஸ்ட்டு ஹாரர் பண்ணதே இந்த ரஜினி சார் அந்த படம் தான். அந்த படத்தை உல்டா பண்ணி தான் நீங்கள் இந்த படமே பண்ணீங்க. அப்போ மிகப்பெரிய பேசப்பட்டுச்சு, ஆயிரம் ஜென்மங்களை உல்டா பண்ணிட்டார் சுந்தர்சி. ரஜினி கேரக்டரை எடுத்து தான் நீங்களே பண்ணியிருப்பீங்க இந்த கேரக்டரில். ஸோ அது ஹிட்டை கொடுத்தீங்க இல்லையா? அப்போது உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் நாலேஜுங்கிறது கம்மி தான். அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வழியே கிடையாது. மற்றவங்களுடைய உல்டா பண்ண மேட்டர் தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இப்போது நான் வந்து அந்த சுந்தர்சி பேசின விஷயத்துல இப்போ திரும்பி இங்கே வர்றேன். ரஜினி கமலும் இப்போ சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை ரஜினி சார் இப்போ கூப்பிட்டார் அப்படின்னா ஒரு லைன் சொல்லியிருக்கீங்க, ஓகே, இந்த லைன் வந்து பிடிக்குது ஹீரோக்கு. ஆனால் ஸ்க்ரீன் பிளே ஒன்று இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஸ்க்ரீனில் டெவலப் 70 சீன் பண்ணணும் ஒரு படத்துக்கு.
டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு வரோம்.
அப்போ அந்த ஹீரோவில் என்ன இருக்கா, மற்ற கேரக்டர்ஸ் என்ன இருக்குங்கிறத தான் நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே பண்ண முடியும். அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போது அந்த ஸ்கிரிப்ட் வந்து கேட்கும் போது சரியில்லை. சரியில்லைன்னா சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க எந்த ஹீரோவுமே. அதை டெவலப் பண்ணி கொண்டு வாங்க சார், இன்னும் கொஞ்சம் மாற்றுங்க சார்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே சுந்தர்சி என்ன சொல்கிறாரு, நான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி தெளிவாக ரஜினி சார்கிட்ட சொல்லியாச்சு, அவர் அடுத்து சேஞ்சஸ் சொல்கிறாரு, எனக்கு பிடிக்கல, அதை விலகி போனேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இப்போ எனக்கு வருது. இது வந்து எந்த வகையில் வந்து இது எடுத்துக்கிறதுனே தெரில. கமலஹாசன் ரஜினிகாந்த் இது வந்து Sundar c மட்டும் பண்ணியிருந்தாருன்னா அவருடைய மிகப்பெரிய அந்த ஹிஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு அவருக்கு, லைஃப் டைம் ரெக்கார்டு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படும்.
லைஃப் டைம்
இன்ன வரைக்குமே கேபி எதுக்கு பண்ணிட்டு இருக்கேன், எஸ்பி முத்துராமன் பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரை வச்சு. அது பிகினிங் பீரியடு. இன்னைக்கு ரெண்டு பேருமே உச்சத்தில் இருக்காங்க. உங்களுக்கு உலக அளவில் இந்த பிரபலம். Sundar c இந்த வாய்ப்பை நழுவு விட்டார்னா அவருடைய பேச்சினுடைய ஆணவம், அவருடைய திமிரு, அகங்காரம், இதை தான் நான் பார்க்குறேன். ஒரு இயக்குனருக்கு எல்லாமே இருக்கலாங்க, ஆணவம் இருக்கலாம், அகங்காரம் இருக்கலாம், தப்பு இல்லைங்க. பட் நீங்கள் ஸ்கிரிப்டில் ஒரு ஹீரோக்கு பண்ணும்போது, தயாரிப்பாளர் சொல்லும் போது அவர்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் சொன்னால் நீங்கள் மாற்றி தான் பண்ணி ஆகணும். நான் சொல்கிறத தான் தயாரிக்கணும், நான் பண்ணுற கதையில தான் நடிகர் நடிக்கணும் அப்படின்னா அது ரஜினியும் கமலும் கிடையாது. அதை முதல் Sundar c புரிஞ்சுக்கணும். அந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவருடைய, அதாவது எந்த அளவுக்கு அவருக்கு தலைக்கு மேலே பெரிய ஒரு வந்து இமயத்தையே தூக்கி உட்கார வச்சுட்டு இருக்கான்னு தெரிய வருது நமக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் தான் நான் நினைக்கிறேன் நான்.
ஓகே சார், இப்போது இதுலேருந்து அவர் விலகிட்டார், அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். அந்த அந்த வீடியோ வந்து எல்லாம் சர்க்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பாருங்கள், அவர் இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கிறாரு, இதுதான் அவருடைய மைண்ட் செட்டு.
இல்லைங்க, இப்போ விளைய போனது காரணம் வந்து நிறைய தெரியாமல் இருந்தது பார்த்தீங்களா உங்களுக்கு? ஏன் மோனார் ஏன் மோனார்னு நீங்கள் ஸ்கிரிப்ட் உருவாக்க தெரியலன்னா நீங்கள் உருவாக்கலைன்னு என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போகலாம். இல்லை உங்களை கூப்பிட்டாங்க, மரியாதையாக கூப்பிட்டாங்க வாங்கன்னு சொல்லி அது விலையை போகும்போது தெளிவு விலையை போகலாம்ல. இப்போ அதான மரியாதை, அதான் நம்ம இங்கே பேசப்படுறோம். இப்போ சுந்தர்சியுடைய இந்த பதில்னால ஏற்கனவே அவருடைய மனசில் இருந்ததுனால தான் அந்த விஷயத்தை பேசுறது இப்போ நிறைய ட்ரோல் ஆகிட்டு இருக்கு இல்லையா? கரெக்டா? ஸோ அந்த படம் கூட நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் பண்ணலை. ரெண்டாவதாக இப்போது சூப்பர் ஸ்டார் வந்து Sundar c ஒரு கதை சொன்னார், அவர் வந்து அதை அடுத்து டெவலப் பண்ண சொல்கிறார், என்ன முடியாது அப்படின்ட்டு விலையை போனார் இல்லையா? இன்னொரு விஷயம் சொல்ல வரேன். நடிகர் கார்த்தி, சூர்யாவோட தம்பி, அவருக்கு ஒரு கதை சொல்லியிருக்கார். கார்த்தி எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு என்னங்க கதை இது, இல்லை நான் நடிக்கணுமா, நல்ல கதையை கொண்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. இப்போ இருந்து என்ன தெரிய வருது? இப்போ எந்த ஹீரோக்களுக்குமே சுந்தர்சினால கதை பண்ண தெரியல. ஓகே, உங்கள் கூட ஒரு கேங் வச்சுருந்தீங்க, அந்த கேங்கையும் உடச்சி அனுப்பிச்சி விட்டீங்க. ஏன்னா பேர் பூரா கிரெடிட் அவங்களுக்கு போகுதுன்னு சொல்லி. நீங்கள் நல்லவர்களை வச்சுக்கோங்க, கதையை உருவாங்க, ஒரு ஹீரோக்கு டெவலப் பண்ணுங்கள், சொல்லுங்கள், ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷன் பண்ணுங்கள். அப்படி தான் நம்ம வந்து இது அதை பார்க்க தோணுது நமக்கு. அதை
சார் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு சொன்ன கதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சந்தானத்துக்கிட்ட சொன்னார், அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி கிட்ட சொன்னார். அவங்க வேணான்னு சொன்னதெல்லாம் தகவல் வருது சார். அது
ஆமாம், இவர் சொன்ன லைனை யாருக்குமே பிடிக்கல சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ அவர்களுக்கே பிடிக்கலைங்கும் போது சந்தானத்துக்கே பிடிக்கலன்னா இப்போ இது கூட என்ன சொல்கிறது நம்ம? விஜய் சேதுபதி அவர் கஷ்டப்பட்டு வந்து ஒரு இடத்துல நிற்கிறார், அவர் காலி பண்ணிட்டா ஏங்க இவர் 3-4 பேர் ரிஜெக்ட் பண்ண ஒரு கதையை ரஜினிகிட்ட உல்டா பண்ணி சொல்கிறீங்க, அதையே தெளிவாக சொல்லணும். அவர் கேட்டுட்டு வேற பிடிக்கலன்னு சொல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் அங்கே தான் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஓகே, இது வந்து ஓரளவு நல்லா இருக்குது, டெவலப் பண்ணி கொண்டு வான்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்க. ஒரு படம் உருவாகிறதே ஸ்க்ரீன் பிளே தான். அங்கே உங்களுக்கு பண்ண தெரியல, பண்ண தெரியாதுங்கும் போது வந்து ஹீரோ மேலே ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறது, தயாரிப்பாளர் கம்ப்ளைண்ட் சொல்கிறது மிகப்பெரிய தவறு. அது இயக்குனருக்கு, சிறந்த இயக்குனருக்கு அழகே இல்லை. இவர் சிறந்த இயக்குனர்னு எனக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது எனக்கு.
நான் சொல்கிறதான் ஹீரோ பண்ணணும் அப்படின்னா சத்தியமாக வந்து எந்த ஹீரோ பண்ண மாட்டாங்க. அதான் அந்த கார்த்திக் வேணான்னு தூக்கி அடிச்சிட்டாரு, சந்தானம் வேணான்ட்டு, விஜய் சேதுபதி வேணான்ட்டார். அப்போ இதுலேருந்து என்ன புரிய வருது உங்களுக்கு? Sundar c மிகப்பெரிய ஹெட்வெயிட்டோட அவருடைய பயணம் இருக்குது. அது வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு சர்க்கிள்.
ஓகே சார், இப்போ அடுத்த நிறைய பேர் லிஸ்ட்லலாம் இருந்தாங்களே சார், ரஜினி சாரோட இவங்க படம் பண்ண போகிறாங்க அப்படின்றது, அதில் யார் வந்து அதிகமாக இந்த படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது சார்?
இல்லை, அதாவது ஒவ்வொருத்தராக நம்ம வந்து ஐடியா பண்ணி இப்போ பேசிகிட்டு இருக்காங்க சார். ஏன்னா போட்ட ஷெடியூல் பிரகாரம் போகணுன்ட்டு ஒரு பயங்கர பிளான் இருக்காங்க. பிப்ரவரி மார்ச்சில் அது நடக்கும். அதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்கிரிப்டை வச்சு யார் வச்சுருக்காங்க, இல்லை இதுக்கு முன்னாடி யார்கிட்ட நம்ம கேட்டிருக்கோம், அதன் மூலமாக போடலாம். இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு காமெடி என்டர்டைன்மெண்ட் தான் பிளான் பண்ணார். இப்போ அதையும் தவிர நல்ல ஒரு கண்டென்ட் ஸ்கிரிப்ட் இருந்ததுன்னா அதுக்குள்ளே ரஜினி சார் போகலான்னு ஐடியா பண்ணிட்டார் இப்போ. சரிங்களா? அப்படி சொன்னதில் தான் வந்து கார்த்திக் சுப்புராஜ் ஓரளவு இருக்கார், ஃப்ரேம்குள்ளே இருக்கார். ரஜினி சாருடைய ஃப்ரேம் வச்சிருக்கார் இல்லையா, ஃப்ரேம்குள்ளே இருக்கார். பட் ரொம்ப உள்ளே வர்றது இப்போ எனக்கு தெரிஞ்சு யாருன்னு கேட்டிங்கன்னா வெங்கட் பிரபு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவர் கோட்டு முடித்த உடனேயே அஜித்திட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. கோட்டப்பவே மங்காத்தா பார்ட் 2 அது வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த மிடில் ரஜினி சாருக்காக ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுருந்தார். அந்த கதையை தான் சௌந்தர்யா அவர்கள் மூலமாக ரஜினி சாரை மீட் பண்ணி சொல்லும் போது தான் ரஜினி சார் பிரமாதமாக இருக்குது, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவர் வெயிட் பண்ணதுக்கான நேரம் இப்போ நெருங்கி வருங்கிறது மாதிரி எனக்கு தோணுது. நான் நினைக்கிறேன் மேபி அந்த கதையை ஓகே பண்ணிடலாம் ரஜினி சார் முடிவு பண்ணிட்டாருன்னா வெங்கட் பிரபு 100% உள்ள வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அதுக்கேற்ற மாதிரி சமீபத்தில் கூட வெங்கட் பிரபு ஒரு வீடியோ விட்டுருந்தாரு, ரஜினி சாரை பற்றி பேசியிருந்தாரு. எனக்கு ரஜினி சாரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கும் ஏதோ சிங்க் ஆகிற மாதிரி இருக்கு.
சார், எந்த இயக்குநர்கள் சார் அந்த ரஜினி சாரை பிடிக்கலன்னு சொன்னது? Sundar c ஒருத்தர் தாங்க இப்போ சொல்லியிருக்காரு. அது பின்னாடி எவ்வளோ ஃபீல் பண்ண போகிறாருன்னு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பெரிய பாதிப்புகளை அவருக்கு வருன்றதை பாருங்கள். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். தனக்கு தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டார். சரி, அவர் தூக்கி ஓரமாக வைப்போம். வெங்கட் பிரபு சார் வந்து எப்பவுமே ரஜினி சார் படத்தை ரொம்ப லைக் பண்ணி படங்களை பார்த்து அவருக்கு வந்து ரிவ்யூ பண்ணுவார். சார் நல்லா இருக்கு, ஃப்ரீயாக இருக்குமா பேசுமான்னு கேட்டுட்டு பண்ணுவார். ரஜினி சாரை பொறுத்த மட்டுமே யார் தன்னுடைய படத்தை பார்த்து பேசினாலும் ஆழமாக கேட்பார் சார். வெங்கட் பிரபுடைய அந்த ரிவ்யூ, அவர் பேசின மெத்தடு அவர் ரொம்ப பிடிச்சி போய் தான் வெங்கட் பிரபு அந்த கதையை சொன்னது விளைவாக ரஜினி சார் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே வெங்கட் பிரபு வந்தால் வேறொரு ரஜினியை நம்ம பார்க்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா அவர் காமெடியும் தெரியும் சார். அந்த ரஜினி சார்கிட்ட சொன்ன ஒரு கதை இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது ரஜினி சார் ரொம்ப பிடிச்சிட்டு போயிருக்கு. இப்போ இந்த காமெடி ட்ராக்லேருந்து ரஜினி சார் கொஞ்சம் விலையை வந்து அந்த ஸ்கிரிப்டுக்கு போன ஐடியா பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் வெங்கட் பிரபு வந்து ஆக்ஷன் கலந்த ஒரு கமர்ஷியல் டைரக்டர் தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவர் முந்தைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கும். நிறைய படங்கள் காமெடி கலந்து கொடுத்துருக்காரு அவர். ஸோ ரஜினி சாரை வெங்கட் பிரபுக்கு எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுங்கிறத அவருக்கு அழகாக தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து அஜித்தே மங்காத்தால வேறு மாதிரி கொண்டு போனவர், விஜயே கோட்டில் வேறு மாதிரி கொண்டு போனவர். இந்த கதை சௌந்தர்யா அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்பவுமே ரஜினி சார் கேட்கறதுக்கு முன்னாடி சௌந்தர்யாட்ட கேட்பாங்க, ரஜினி சாரே கேட்பார் எப்படிமா இருக்குன்ட்டு. ஏன்னா அந்த பெண்களுடைய ஸ்டேட்மெண்ட் வேணும்னு சொல்லி சௌந்தர்யா அவர்கள் கேட்டுட்டு தான் வெங்கட் பிரபு சௌந்தர்யாவும் நல்ல ஒரு நட்பு பாண்டிங்கில் இருக்கிறவங்க. பட் அந்த கதையை கேட்டால் உடனே சௌந்தர்யா அவர்கள் வந்து இந்த ரஜினி சார்கிட்ட சொல்லி நல்லா இருக்குப்பா நீங்கள் கேளுங்கப்பான்னு சொல்லும் போது அவரு கேட்டார், பிடிச்சிருக்கு. ஸோ இதில் உண்மையிலேயே இப்போ இதில் வெங்கட் பிரபுவை கமிட் பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், ரஜினி சாரை நீங்கள் வேறொரு ரஜினியை நீங்கள் பார்க்கலாம். ஒரு மாஸ், அதுக்குள்ளே காமெடியும் இருக்கும், அந்த ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கும் நம்ம வெங்கட் பிரபு மூலமாக. அதனால் அவர் நெருங்கி வந்துகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ வந்த ஒரு தகவல். மேபி யார் எப்படி போகலாங்கிற ஒரு சின்ன குழப்பம் இன்னும் நீடிச்சிட்டே தான் இருக்குது. இது கார்த்தி சுப்புராஜ் வெங்கட் பிரபு ஃபைனல் வந்து நிற்கிறாங்க இப்போ 1 and 2. இல்லை யார் வருவா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே வெங்கட் பிரபுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார்.
இப்போ ஆர்ஜே பாலாஜி அவரும் வந்திருக்காரு அந்த லிஸ்ட்டில் அப்படின்றாங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஆர்ஜே பாலாஜி நிறைய நையாண்டித்தனமான சில படங்கள்லாம் பண்ணுவார்ல சார்,
இல்லை சார், ஆர்ஜே பாலாஜி கரண்ட்டில் இருக்கார் சார். காம்படிஷன்ஸ் அதிகம், அவர் வந்து ஹீரோ பண்ணிருக்கார், டைரக்ட் பண்ணிருக்காரு, எல்லாம் ஓகே சார். ஆனால் அந்த ரஜினிங்கிற அந்த ஒரு உயரம் அதாவது அந்த வான் உயரம் இருக்குது பார்த்தீங்களா, உச்சம், அதை தூக்கிட்டு போய் பண்ண முடியுமா அப்படின்னா எனக்கு வந்து ஒரு சின்ன டவுட்டாகவே இருக்குது எனக்கு. பட் திறமையான இயக்குனர், ஸோ மறுப்பதற்கு இல்லை அவர். ஆனால் இது வந்து ரஜினியே அந்த அது வந்து காம்பினேஷன் ஒன்று இருக்குது சார். நீங்கள் அதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கணும். ரஜினி கமல் அந்த இயக்குனர் யார் அப்படிங்கிற அந்த ஒரு காம்போ இருக்குது. இப்போ நெல்சன் வந்து ரெண்டு பேரும் ஹீரோ பண்ணுறதுக்கு உள்ளவர், இப்போ எதிர் ஒரு எகிரி இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஒரு காம்போ எதிர்பார்க்குறாங்க. ஒரு பிஸ்னஸ் வயருக்கும் சரி, அது வந்து அதாவது எதிர்பார்க்குறத விட அதிகமாக இருக்கும். இப்போது நீங்கள் ஆர்ஜே பாலாஜி நம்ம அது லிஸ்ட்டில் வந்தார், நம்மளும் ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருக்கோம். பட் ஒரு ஸ்கிரிப்ட் லைன் வச்சுருக்காரு, அது பேச போகிறாரு. ஆனால் இந்த கமர்ஷியலோட கலந்து வரும்போது யாருன்னா கார்த்திக் சுப்புராஜ் ரஜினி சார் ஏற்கனவே பேட்டையில் இதை வேற ஒரு ஸ்டைலில் காமிச்சார், சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தவர்.
ஹிட்டு கொடுத்தவங்க
இப்போ வெங்கட் பிரபுடைய கதையும் ரஜினி சாருக்கு அதில் வந்து வில்லனிசம் கலந்த ஒரு லைன் வேறு உங்களுக்கு. அது இப்போ ரஜினி சார் வந்து அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ரொம்ப லைக் பண்ணுறாரு. அது அது ஏன்னா எந்திரனே நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கருக்கு ஏன் கொடுத்தாருன்னா the line சொல்லவும் தான். ஸோ அப்படி ரொம்ப பிடிச்சது அவருக்கு. வெங்கட் பிரபு லைன் கிட்டத்தட்ட அதுதான். இது ஒரு மாஸ் கமர்ஷியல் எலிமெண்ட்டாக தான் இருக்கும். இதுக்குள்ளே காமெடி ஒரு சென்டிமெண்ட்ஸ் இருக்குது சார். மேபி இப்போ ஆர்ஜே பாலாஜி, கார்த்திக் சுப்புராஜ் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க, ஸோ வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வெங்கட் பிரபு கொடுக்கும்போது இங்கே ரஜினியை வேற ஒரு பேட்டர்ன் இருக்கும். அடுத்து நீங்கள் ஒரு வெங்கட் பிரபு மிஸ் ஆனால் கார்த்திக் சுப்புராஜ் என்னை பொறுத்தவரை சரியான ஆப்ஷன். ஆர்ஜே பாலாஜிக்கு வந்து அது கொஞ்சம் நெருடல் தான், சிரமம் தான்.
சார். இப்போ ரஜினி கமல் இணைந்து பண்ண போகிற அந்த படம் இருக்குல்ல சார், அது 100% நெல்சன் தான் கன்ஃபார்மா இல்லை அதோட அனௌன்ஸ்மெண்ட் எப்படி வரும்? ஏன்னா அதை பற்றி எந்த ஒரு செய்தியும் பெருசாக இல்லையே சார், அப்படியே ஆஃப் ஆகிடுச்சே சார்.
ஆஃபெல்லாம் ஆகலைங்க. நீங்கள் என்னங்க நீங்கள் அது வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெயிலர் 2 வந்து ஜூன் 12 ரிலீஸ் சார். இப்போ நீங்கள் அதனுடைய ப்ரொமோஷனே ஹெவியாக இருக்குது, உங்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த நேரத்தில் திரும்பி நீங்கள் நெல்சனும் ரஜினியும், அதுவும் அதோட சேர்த்து கமல் வேறு ஹீரோ, ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் ஹீரோவா, அப்போ அது இன்னும் எதிர்ப்பு அதிகமாக இருக்குது சார். அது அதனால தான் நான் சொல்கிறேன், ஜூன் 12 ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் அது 174th film Rajini சாருடையது 174, அதை ஆகஸ்ட் மாதம் நம்ம அதனுடைய வேலைகளை ஆரம்பிச்சுக்கலாம், அப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கலாம்னு சொல்லி நெல்சனே சொல்லியிருக்காரு. அது வந்து ரஜினி சார் கேட்டுட்டு கரெக்டு தான், இது ஜெயிலர் 2 ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த 173 தான், 172 தான் ஜெயிலர் 2, 173 தான் இப்போ இந்த காம்பினேஷனில் பேசப்பட்டு இருக்கு. அதுதான் இப்போ வந்து அதை இப்போ வந்து அதாவது இப்போ ஜனவரி பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஜூனோட படம் முடியுது மாதிரி ஒரு பிளானிங். தீபாவளிக்கு முதல் பிளான் பண்ணாங்க, ஆனால் அது வேண்டான்னு சொல்லி தான் நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு 27க்கு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அது வேலையில் போது Nelson, Rajini sir, Kamal sir 3 பேரும் இணைந்து தயாரிக்கிற படம் ஆகஸ்ட் மாதம் 2026 அதனுடைய வந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது. 2027 ஷூட்டிங் ஆரம்பிக்குது. 2027 தீபாவளி ரிலீஸ் ஆகுது சார் அந்த படம்.
ஓகே சார், இப்போ ரஜினி சாருக்கு வந்து கோவா திரைப்பட விழாவில் வந்து இந்த உலக திரைப்பட விழாவில் வந்து ரஜினி சார் சம்மந்தப்பட்டது Rajini 50 அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்துஸ்தான் டைம்ஸ் ஒரு பக்கம், Rajini times back to back வந்து அவரை செலிப்ரேஷன் வரும் போயிட்டு இருக்குல்ல சார்.
எனக்கு என்ன இந்த கேள்வி நீ கேட்டதுனால எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் கூட இருக்குது. ஏன்னா அது பேசுகிறேன். தமிழக அரசு வந்து கண்டிப்பாக வந்து ரஜினி சாருக்கு மிகப்பெரிய லெஜண்ட், 50 வருட சாதனை, king maker, politically king maker, சினிமாலையும் king மேக்கராக இருக்கார். அப்போது தமிழக அரசு வந்து ரஜினி சாருக்கு மிக பிரம்மாண்டமாக ஒரு விழா எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக இந்த தமிழக அரசுக்கும் அந்த ஆசை இருக்கும். பட் ரஜினி சார் என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பேசுனது மாதிரி மிகப்பெரிய பிரபலமான பத்திரிகை இந்துஸ்தான் டைம்ஸ், அவங்க ரஜினிகாந்த் டைம்ஸ்ன்னு சொல்லி ஒரு சப்ளிமெண்ட்ரி ஒரு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவே பேப்பர் பிரிண்ட் பண்ணி அடிச்சிருக்காங்க, தூள் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரஜினி சாரோட சம்பந்தப்பட்ட 171 படங்கள், ஜெயிலர் 172ஓட எந்தெந்த படங்கள் சிறப்பான விஷயங்கள் இருக்குது, எப்படி ஃபீல்டுக்கு வந்தாருன்னு அவருடைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பயோபிக் மாதிரியே அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே ரஜினி சாரை கௌரவிக்கிறோம் நாங்கள் அப்படின்னு அவங்க பெருமைப்படுறாங்க. அது ரொம்ப பார்க்குறதுக்கே நமக்கு பெருமையாக இருக்குது. வரப்போகிற இந்த நவம்பர் 28ஆம் தேதி முடியும்னு நினைக்கிறேன் சர்வதேச திரைப்பட விழா. அப்போது ரஜினி சாரை இன்வைட் பண்ணி அவர் அந்த ஸ்டேஜில் கௌரவிக்கிறதுக்கு அவர் ரெடி ஆகிட்டு இருக்காங்க சார். இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். இது அதாவது இந்த பெருமைக்கெல்லாம் தாண்டி தமிழக அரசு ஒரு வந்து மிகப்பெரிய விழா எடுக்கணுங்கிறது என்னுடைய ஆசை சார். நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஏற்கனவே தானு சார் வந்து அது மாதிரி முயற்சி பண்ணார். ஆனால் வந்து ரஜினி சார் தான் வேண்டாம் அப்படின்னு சொன்னதால தகவல் இருக்கே சார்.
இல்லை, அவர் வந்து அதாவது தன்னைத்தானே வந்து பெருமைப்படுத்திக்கிறது புகழ்படுத்தி ரஜினி சார் விரும்ப மாட்டாருங்க. அது வேணான்னு சொன்னார். நான் என்ன பெரிய சாதனை பண்ணிட்டேன் வேணான்னு சொன்னார். பட் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காருன்னு மற்றவங்களுக்கு தான் தெரியும். 50 வருடமாக ஹீரோ சார், அது மிகப்பெரிய சாதனை. மற்றபடி ஹாலிவுட் ஸ்டார்லாம் கூட எல்லாம் ரிட்டையர்ட் ஆகிட்டு போயிட்டாங்க. ஜாக்கி சானே ரிட்டையர் ஆகிட்டார்.
ஸோ அப்படிங்கும்போது இது மிகப்பெரிய ஒரு சாதனை சொந்தக்காரர் விழா பிரம்மாண்டமாக நீங்கள் அந்த சாதனை விழாவை பண்ணலாம். அது மிக சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
Okay sir. ஏன்னா இயக்குனர் யார், இயக்குனர் யார் அப்படிங்கிற மாதிரி தினமும் ஏகப்பட்ட கேள்விகள் வந்திருக்குது. இப்போ வெங்கட் பிரபுன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவரும் கொஞ்சம் நல்லா ஹேண்டில் பண்ணுவார். ஹீரோவே நல்லா ஹேண்டில் பண்ணி எடுப்பார். அதுக்கேற்ற மாதிரி காமெடி சீக்வன்ஸ் அதெல்லாம் வைப்பாங்க. அது கொஞ்சம் நேச்சுரலாகவே இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
நம்மளும் வந்து வெங்கட் பிரபு உள்ள வந்தாருன்னா ஹாப்பி தான். karthik subburaj வந்தாலும் ஹாப்பி தான். ரெண்டு பேருமே நம்ம வர இருக்கலாம். நன்றி சார்.
நன்றி.